அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம ஜெர்மனியில் கோப்லன்ஸ் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க பர்க் எல்ஸ் அப்படிங்கிற இந்த கோட்டையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்னதான்ப்பா இந்த கோட்டையில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 தளங்களை கொண்ட இந்த கோட்டை வந்து 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுச்சு. அப்பத்தில் இருந்து 36 தலைமுறையாக ஒரே குடும்பம் தான் இந்த கோட்டையில் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. ரொம்ப ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு அழகான கோட்டை. நமக்கு பொதுவாகவே Germany அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து இரண்டாம் உலகப் போர், ஹிட்லர் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஜெர்மனியோட வரலாறுன்றது ரொம்ப ரொம்ப பழசு. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். இந்த கோட்டையை சுற்றி பார்த்துக்கிட்டே அதெல்லாம் நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து மகிழுந்தில் வந்துட்டோம். நீங்கள் வந்து பேருந்துலேயும் வரலாம். ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து கோப்லன்ஸ் வந்து, கோப்லன்ஸ்லேருந்து இங்கே இந்த நேரடியாக இந்த கோட்டைக்கு வண்டி நிறுத்துகிற இடம் ஒன்று இருக்குது. அங்கே வரைக்கும் கொண்டு வராங்க. அங்கேருந்து ஒரு 10 நிமிடம் நடந்து வந்தால் போதும். 10 இல்லை, ஒரு 10-15 நிமிடம் ஆகும். நடந்து போனோம்னா நம்ம வந்து அந்த கோட்டைக்கு போய் சேர்ந்துடலாம். இது இல்லைன்னா அந்த கோட்டை வாசலுக்கே போய் இறக்கி விடுறதுக்கும் ஒரு வண்டி இருக்குது. நாங்கள் வந்து நடந்தே வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வழியில் நிறைய பேர் நம்ம ஊர்க்காரங்களும் கூட வந்து சுற்றி பார்க்குறது வந்திருந்தாங்க. ஆஹா, கோட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து படத்தில் எப்படி பார்த்தோமோ வந்து புகைப்படத்தில் அதே மாதிரியே இருக்குது. என்ன குளிர்காலன்றதுனால மரத்தில் உள்ள இலைகள்லாம் வந்து பழுத்து கீழே உதிர்ந்து போகிறதுக்கு வந்து தயாராக இருக்குது. குளிரும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஆனால் செமையாக இருக்குது இல்லை? 36 தலைமுறையாக இதில் ஒருத்தவங்க வாழ்கிறாங்க அப்படின்னும் போதே வந்து பயங்கரமாக இருக்குது. அதை நினச்சி பார்க்கும்போது. நீங்கள் அங்கே வண்டி நிறுத்துகிற இடத்துல பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமான கூட்டம். இப்போ நம்ம முன்னாடி சும்மா ஒரு 4-5 பேர் தான் நடந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த கோட்டை வாசல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, உள்ளே போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வர்றதே வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இங்கே குறிப்பாக இந்த இடத்துல வேறு சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த கோட்டை தான். இந்த கோட்டை இதுக்கு முன்னாடி வேறு எங்கே பொதுவாக பார்த்துருப்போம்னா, இந்த ஏஜ் ஆஃப் எம்பையர்ஸ் அப்படிங்கிற அந்த விளையாட்டு விளையாடுறவங்களுக்கு தெரியும். அதில் வரக்கூடிய கோட்டை வந்து இந்த கோட்டை தான். இதைத்தான் வந்து உருவகப்படுத்தி அதில் காமிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் சுதைமண்லாம் இல்லாமல் இங்கே பாருங்க வெறும். ஆனால் அந்த பாருங்க தூணெல்லாம் கூட வந்து மரத்துலேயே தூண் வச்சுருக்காங்க. எப்படி 800 வருஷமாக இந்த மரத்தூண்கள்லாம் வந்து தாங்குது? அதுவும் இந்த ஊர் குளிரை பார்க்கும்போது ரொம்ப கடும் குளிராக இருக்கும். குளிர்காலத்தில் வந்து சுழியத்துக்கு கீழே 10 பாகையெல்லாம் தாராளமாக போகும். வெயில் காலத்தில் 30-35 பாகை கிட்ட வரும். அவ்வளோ குளிர்லேயும் அவ்வளோ வெயில்லையும் மாறி மாறி வந்து இதை அப்படியே பாதுகாத்து இன்னும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இந்த செவுரெல்லாம் வந்து கல், அந்த காரை இதெல்லாம் வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. இதெல்லாம் என்ன இடிதாங்கியா? அந்த கொடி மாதிரி கம்பி மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க.
நம்ம ஆட்கள்லாம் வந்து நமக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. நம்ம ஒளிப்பதிவு பண்ணிட்டு வர்றதுனால கொஞ்சம் தாமதமாயிருச்சு.
குளிருதுடா.
இதோ நம்ம வந்து இந்த வழியாகவும் வந்திருக்கலாம், காட்டு வழியாக வரணும்னு இல்லை. இந்த பாதை வழியாக வந்தோம்னா நம்ம பாப்பா வண்டியில் வந்து எளிதாக தள்ளிட்டு வந்திருக்கலாம் வச்சு. காட்டுக்குள்ளே வந்ததுனால கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது நமக்கு வந்த சாலை. இது வந்து ஆனால் நம்ம சொந்த மகிழுந்தை வந்து இந்த இடத்துக்கு வரைக்கும்லாம் கொண்டு வரக்கூடாது. முன்னாடியே ஒரு தடுப்பு வச்சுருக்காங்க. இங்கே வர்றதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு வண்டியை ஏற்கிறாங்க இவங்க.
ஏன் கார் வந்து ரோட்ல வராம இங்க வருது?
2 euro கொடுத்தா இந்த வண்டியிலேயே கொண்டு வந்து இப்படி வாசலுக்கே இறக்கி விடுவாங்களாம். இல்லாட்டினா 10 நிமிஷம் நடந்து வரணும். அது மாதிரி குழந்தைங்க வண்டி, தள்ளு வண்டி, அப்புறம் ஆட்களையும் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்புறம் நடக்க முடியாதவங்களோட வண்டி அதையும் கூட இதில் ஏற்றிக்கிட்டே போகலாமா? புரியல.
கீழே இறங்கணும்னா இறங்கிடலாம்.
உள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படியே. ஆனால் இந்த கல்லெல்லாம், நடக்கிற கல்லெல்லாம் அப்பயே போட்டிருப்பாங்க. மழை பெஞ்சாலும் ஒன்றும் ஆகாது, வெயில் அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. ஓ, இப்படி கீழே இறங்குறதுக்கும் இங்கே வழி இருக்கா? நான் கோட்டைக்குள்ளே போனால் தான் கீழே வர முடியும்னு நினச்சேன். ஆற்றுக்கு போகிறதுக்கு வழி தான். அங்கே போய் கொஞ்சம் பேர்லாம் உட்காந்துருக்காங்க. இதோ இங்கிட்டு பாரு, அதை தாண்டி அங்கிட்டு அங்கிட்டு போகிறாங்க.
சும்மா ட்ரெக்கிங் பார்த்துக்கலாம்.
ஓஹோ,
ஃபுல்லாக நடக்கலாம் இல்லையா?
அப்படியே இந்த காடு இந்த மலையை அப்படியே சுற்றி சுற்றி நடந்து வர்றது தான் போல். இதோ அங்கே போய் எழுதி போட்டிருக்காங்க. ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஏதோ ஒரு இடம் இருக்குது, 10 கிலோமீட்டரில் இடம் இருக்குது. அப்படிக்கா இந்த இதை ஆமாம் ஒவ்வொரு வண்ணத்துலேயும் போட்டிருக்காங்க. அதை நோக்கி நடந்து போகிறதுக்கு அந்த இது அந்த வண்ண குறியீடை பார்த்தா போதும் போல் இருக்குது. இங்கே தாண்டா ராஜாவோட குதிரையெல்லாம் மேய்ப்பாங்க. என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான். ஆனால் நல்லா பலவை கற்களாக வச்சு அடுக்கியிருக்காங்கய்யா. இது ஏன் வச்சுருக்காங்க தெரியுமா? கதவுல, கோட்டை கதவுல இந்த மாதிரி யானையை கொண்டு வந்து முட்டி உடைச்சிடக்கூடாதுல்ல கதவை. யானையோ இல்லை வேறு ஏதாச்சும் வலுவான மிருகத்தையோ வச்சு முட்டி உடைச்சிடக்கூடாதுன்னு அந்த குந்தமாக இது ஒன்று. இது இருந்தால் முட்டாது இல்லை, குத்தம். எப்படி எங்கிட்ட படிச்சுட்டு வந்து நம்மக்கிட்ட இவனே கண்டுபிடிச்ச மாதிரி ரீல் விட்றான் அப்படின்னு. இந்த வர்றா கோட்டை கதவுல இதெல்லாம் வச்சுருக்காங்க, திறந்துட்டு பார்க்கறதுக்கு. திறக்கிறதுக்கு முன்னாடி யாருன்னு பார்க்கறதுக்கு தெரியுதா ஏதாச்சும்? வாங்க இந்த பக்கம், உள்ளே விட முடியாதுங்க. ஏ டாப்பாலாம் நம்ம வீட்டு டாப்பா மாதிரி தான் இருக்குது.
அவன் முடிவு பண்ணியிருப்பான், இவனை வெளியே உள்ளே விட்டோம்னா காசை வாங்கிட்டு உள்ளே விட்டா கூட கோட்டையை உடச்சிருவான் போல் இருக்கே. அப்பா, பழசாக இருந்தாலும் உள்ளே சூடு பண்ணி வச்சுருப்பாங்கல்ல. இது என்ன குளிர்காலத்துக்கு தான்.
இருந்துட்டு தான் இருக்காங்க உள்ள. சொந்தக்காரர் எங்க இருக்கிறாரு.
இல்லை, அதுக்கப்புறம் பெருமுதலாளிகள்கிட்ட விற்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல 17ஆம் நூற்றாண்டுல அப்புறம்.
இது அப்படியே வச்சிருக்காங்க இன்னும்.
இல்லை, அதான் இதுக்குள்ளே இருக்கவர் இப்போ வந்து அது ராஜ பரம்பரையை சேர்ந்தவர்ன்றியா? அதாவது இந்த குறுநீல பகுதிக்கு.
அதில் வந்தவர் அப்படியே இருக்காரு இன்னும்.
ஆ, ஓஹோ, சரி சரி சரி.
இது விற்கல இன்னும்.
பயங்கரமான ஒரு இடத்துலேருந்து எடுத்து போட்டிருக்கானுங்க. வெயில் காலத்தில் எடுத்துருப்பானுங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்தை. இங்கே பாருங்கள், இரவு பார்த்தா எவ்வளோ செமையாக வச்சுருக்கானுங்கன்னு. நல்லா சிறப்பாக தான் இருக்குது. அதுவும் இந்த இரவு வெளிச்சத்தில் வேறு மாதிரி இருக்குது. உள்ளே போகிறதுக்கெல்லாம் காசு வேணுமா? எவ்வளோ? பெரியவங்களுக்கு 14 euro, குழந்தைகள் சிறுவர்கள் அப்புறம் வந்து மாணவர்கள்னால் 7. அதுவே வந்து கூட்டமாக வந்தால் 13 euro, 20 பேராக சேர்ந்து வந்தால் பரவாயில்ல. நாங்கள் அப்படியே கிளம்புறோம், இங்கேருந்து பார்த்த வரைக்கும் போதும்.
அப்பா கண்டிப்பாதோ
என்ன பாரி, பனிப்பாறையா? எங்கடா?
இங்க இருக்கு.
அது வெறும் பாறைடா, பனிப்பாறை இல்லைடா. அப்பா கூட வா, நான் போய் இது வழியாக என்ன தெரியுதுன்னு பார்த்துட்டு வரேன். இங்கே தான் வச்சுருக்காங்களா? இது வழியாக பார்த்தா என்ன தெரியுது? இங்கே இருக்கேன்டா அப்பா. பாரி.
நாங்கள் திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா இந்த வேறு ஒரு வழியில் வர ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த வழியில் போனோம்னா மலைக்கு மேலேருந்து பார்த்தா அந்த கோட்டை இன்னும் சிறப்பாக தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க அப்படியே போய் இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். அந்த ஜெர்மனியோட வரலாறுன்னு நான் சொன்னேன்ல, அது பார்த்திங்கன்னா 10ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த புனித ரோம திரு பேரரசுக்கு கீழே வந்து Germany நாடு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மேற்கு ரோம பேரரசுக்கு கீழே வந்து அதோட கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. அதனால தான் நான் என்னோடய போன காணொலியில் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஜெர்மனியோடைய அரசர்களை வந்து அந்த ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்கிற அந்த தேவாலயத்தில் தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வாய்ப்பு இருக்கவங்க அந்த காணொலியை போய் பாருங்கள். இந்த மாதிரி ஜெர்மனிக்கு வந்து நமக்கு ஒரு அழகியலும் நிறைய இருக்குது, வரலாறும் நிறைய இருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதை பற்றி பார்ப்போம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.